அனைவருக்கும் வணக்கம். மணத்தக்காளியின் மருத்துவ குணங்களை இப்பொழுது பார்க்கலாம். வாய்ப்புண் உள்ளவர்களுக்கு வயிற்றிலும் புண் இருக்கும். இந்த பிரச்சனைக்கு நல்ல மருந்து மணத்தக்காளி கீரை. இக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வர வாய்ப்புண் குணமாகும். மேலும் வயிற்றுப்புண்ணும் விரைவில் ஆறும். அடிக்கடி தொண்டை கட்டிக்கொள்ளும் பிரச்சனை உள்ளவர்களுக்கு மணத்தக்காளி கீரையை தினமும் சாப்பிட்டு வருவது நல்லது. இக்கீரையை கஷாயமாய் அருந்தலாம் அல்லது பருப்பு சேர்த்து மசியல், பொரியல் என்றும் சாப்பிடலாம். கீரையையும் இளந்தண்டுகளையும் சாறாக மாற்றி ஒரு வேளைக்கு 6 மில்லி வீதம் அருந்தலாம். இப்படி பயன்படுத்தினால் நீர்க்கோவை நோய் விரைவில் குணமாகும். கீரையைப் போலவே பழமும் சக்தி வாய்ந்த மருந்தாகும். காச நோயாளிகள் இப்பழங்களை தினமும் சாப்பிடுவது நல்லது. மணத்தக்காளியின் காயும் பழமும் மிளகு அளவே தான் இருக்கும். நன்கு பசி எடுத்து சாப்பிடவும் இப்பழங்கள் உதவுகிறது. உடலில் உள்ள தேமல், வீக்கங்கள், பருக்கள், கொப்பளங்கள் உள்ள இடத்தில் இக்கீரையை பிழிந்து சாறை எடுத்து தடவலாம். இக்கீரை சாற்றை மோர், தயிர், பால், தேங்காய் தண்ணீர், இளநீர் போன்ற ஏதாவது ஒன்றில் சேர்த்து தினமும் அருந்தி வர உடலில் உள்ள வலிகள் அனைத்தும் நீங்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.